அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? காலையில் டீ குடித்தாச்சா? காலை வேலை தடபுடலாக நடக்குது பார்த்துக்கோங்க. என்ன குழம்பு வச்சேன்? வத்த குழம்பு, வெந்தய குழம்பு. சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு வெந்தய குழம்பு சிம்பிளாக இன்றைக்கி வச்சுட்டு பாப்பாங்களுக்கு லஞ்சுக்கு ஒரே ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுத்தேன். நம்ம கொஞ்சம் லேட்டாக ஏதாவது பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எதுவும் இல்லை. சிம்பிளாக தான் எப்போயுமே இப்படி தான் சிம்பிளாக வைப்பேன். இனிமேல் கா நைட்டு தான் சமையல். எட்டு மணிக்கு சமையல் முடிஞ்சிருச்சு. ஆறு மணிக்கு எந்திரிச்சேன். எட்டு மணிக்கு சாப்பாடெலாம் செஞ்சு அவங்களையும் கிளப்பி விட்டு இல்லை டிஃபன் பாக்ஸ் கட்டி வச்சாச்சு. கிளம்பிட்டாங்க. டீயை போட்டு கொடுத்துட்டு காலையில் வேலையெல்லாம் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. நீங்கள் எல்லாம் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? இது நம்ம சின்ன முயற்சி. இதையும் ஒரு பக்கமாக ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம் எப்படி இதுன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆளுக்கு ஒரு ஆம்லேட் வச்சு ஆற வச்சு டிஃபனில் கட்டினோம்னா இந்த கவுச்ச வாடம்பாங்களா, அது வராது, நல்லாயிருக்கும். ஆற ஆறவும் தான் டிஃபனில் வச்சு மூடுவேன் நான். எடுத்து போட்டு எடுத்து வச்சுருவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெங்காயம் கம்மியாக போட்டு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஆம்லேட் ஊற்றி லஞ்ச் கட்டியாச்சு. சாப்பாடு சாப்பாடே வச்சு ஊட்டி விட்டுட்டேங்க கொஞ்சோண்டு சாப்பாடு. இட்லி மாவு இருக்குது, தோசை ஊற்றினா இன்னும் அதுக்கு வேறு சாம்பார் குழம்பு பார்க்கணும், சட்னி பார்க்கணும். இது புளி குழம்புல செட் ஆகாதுல்ல, வத்த குழம்பு மாதிரி. வெங்காய குழம்பு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எடுத்திருக்கேன், அப்லோட் பண்ணுறேன். எட்டு மணிக்கு சமையல் வேலை முடிஞ்சிருச்சா? இனிமேல் நைட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது சட்னி வச்சு அந்த தோசையை ஊற்றுறது. இல்லைன்னா சம்டைம் பொடி வச்சே சாப்பிட்ருவோங்க. அவ்வளோதான், நாங்கள் முடிச்சிருவோம் சிம்பிளாக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஃபன்லாம் ரெடி பண்ணியாச்சு. கிளம்பிட்டு பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வரேன். பாய்.